புனித பிரான்சிஸ் சேவியர். இரண்டாம் பவுலடியார் என அன்போடு அழைக்கப்படும் பிரான்சிஸ் சவேரியார் ஸ்பெயின் நாட்டில் உள்ள சேவியர் கோட்டையில் ஆயிரத்தி ஐநூற்றி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் நாள் பிறந்தார். இவருடைய தந்தை ஜான் டிஜாசு, தாய் டோனா மரியா என்பவர் ஆவார். சவேரியாரின் குடும்பம் மிகவும் செல்வ செழிப்பான குடும்பம். ஆகையால் இவர் எல்லா வசதிகளையும் பெற்று வளமோடு வாழ்ந்து வந்தார். சவேரியாருக்கு பதினெட்டு வயது நடந்து கொண்டிருந்த போது இவர் பாரிஸ் நகருக்கு சென்று அங்கிருந்த பார்பரா பல்கலைக்கழகத்தில் மெய்யியல் படித்து வந்தார். அப்போதெல்லாம் சவேரியாருக்கு ஒரு மிக சிறந்த பேராசிரியராக மாற வேண்டும், பேரும் புகழும் பெற வேண்டும் என்பதுதான் எண்ணமாக இருந்தது. இந்த நேரத்தில் தான் சவேரியாரின் அறையில் வசித்து வந்த இன்னாசியார், மனிதன் உலகமெல்லாம் தமதாக்கிக் கொண்டாலும் தம் ஆன்மாவை இழப்பாரெனில் அதனால் வரும் பயனென்ன என்று அடிக்கடி சொல்லி வந்தார். தொடக்கத்தில் இவ்வார்த்தைகளை கண்டுகொள்ளாதிருந்த சவேரியார் பின்னர் அதனை ஆழமாக சிந்தித்து பார்க்கும்போது உலக வாழ்வின் நிலையாத்தன்மையை உணர்ந்து கொண்டு ஆண்டவருக்கு பணி செய்ய தன்னுடைய வாழ்வு முழுவதையும் அர்ப்பணித்தார். ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இன்னாசியார் சவேரியாரோடு சேர்த்து ஆறு பேர் கொண்ட குழு சிறுமந்தை எனப்படும் இயேசு சபை என்ற பெயரில் இணைந்தது. பின்னர் இவர்கள் புனித நாடுகளில் மறைபரப்பு பணியை செய்யலாம் என முடிவு செய்தார்கள். ஆனால் அங்கு முகமதியர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருந்ததால் அங்கு சென்று மறைபரப்பு பணி செய்யும் திட்டத்தை ஒத்திவைத்தனர். இதற்கிடையில் ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு திருத்தந்தை மூன்றாம் பவுல் என்பவரால் சவேரியார் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு போர்ச்சுகல் நாட்டு அரசன் மூன்றாம் யோவான் கிழக்காசிய நாடுகளுக்கு நற்செய்தி அறிவிக்க இயேசு சபையார் செல்லலாம் என்று சொன்னபோது ரொட்ரிகூஸ், நிக்கோலாஸ் என்ற இருவரது பெயரையும் முன்மொழிந்தார். ஆனால் இவர்கள் இருவரும் கடைசி நேரத்தில் நோய்வாய்ப்படவே இறுதியில் சவேரியார் தான் அங்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. சவேரியார் முழு மனதோடு அந்த பணியை ஏற்றுக்கொண்டார். இதனால் ஆயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் நாள் இந்தியாவை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். ஏறக்குறைய பதிமூன்று மாதங்கள் நீடித்த இந்த கப்பல் பயணத்தில் சவேரியார் கப்பலில் இருந்த மக்களுக்கு சிறப்பான ஒரு ஆன்மீக பணியை செய்தார். அங்கிருந்த நோயாளிகளுக்காக ஜெபித்தார். அவர்களுக்கு இறை வார்த்தை எடுத்துச் சொன்னார். இப்படி நீண்ட பயணமானது ஆயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு மே ஆறாம் நாள் நிறைவு பெற்றது. ஆம், அன்றுதான் சவேரியார் கோவாவில் தரை இறங்கினார். கோவாவில் தரையிறங்கிய சவேரியார் அங்கிருந்த ஆயரை சந்தித்து திருத்தந்தையிடமிருந்து இவர் பெற்று வந்த ஒப்புதல் கடிதத்தை அவரிடம் கொடுத்துவிட்டு அவருடைய ஆசியுடன் தன்னுடைய பணியை தொடங்கினார். சவேரியார் கோவாவில் தன்னுடைய நற்செய்தி பணியை தொடங்கிய போது அங்கு நிறைய கிறிஸ்தவர்கள் இருப்பதை கண்டார். ஆனால் அவர்கள் அடிப்படை ஜெபம் கூட தெரியாமலும் ஆன்மீக வாழ்வில் மிகவும் பின்தங்கியவர்களாகவும் இருந்தார்கள். இதனால் முழு மூச்சாக சவேரியார் அம்மக்களுக்கு மத்தியில் பணி செய்தார். அக்காலத்தில் கோவாவில் வெறும் நான்கு குருக்கள் தான் இருந்தார்கள். அவர்களுடைய உதவியையும் பயன்படுத்திக் கொண்டு சவேரியார் நோயாளிகளை சந்திப்பது, அவர்களுக்கு மறைக்கல்வி சொல்லிக் கொடுப்பது என்று அவர்களை ஆன்மீக பாதையில் வழிநடத்தினார். இதனால் குறுகிய காலத்திலேயே கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அங்கு அதிகமானது. சவேரியார் கோவாவில் நற்செய்தி பணியை ஆற்றிவிட்டு தென் தமிழகத்தின் கடற்கரை கிராமங்களில் நற்செய்தி பணியை செய்ய தொடங்கினார். மணப்பாடு என்ற இடத்தை தலைமையிடமாக வைத்துக் கொண்டு சவேரியார் அங்கிருந்த மக்களுக்கு சிறப்பான ஒரு நற்செய்தி பணியை ஆற்றினார். அக்காலகட்டத்தில் கடற்கரை கிராமங்களில் முகமதியர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. எனவே சவேரியார் தனக்கு பேர் உதவியாக இருந்த போர்ச்சுகல் படையை வைத்துக் கொண்டு அவர்களது ஆதிக்கத்தை முறியடித்தார். இதனால் நிறைய பேர் கிறிஸ்தவ மதத்தை தழுவினார்கள். சவேரியார் தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு மக்களுக்கு மறைக்கல்வி சொல்லிக் கொடுத்தார். கையில் ஒரு மணியை வைத்துக் கொண்டு அதில் சத்தம் எழுப்பிக் கொண்டு மக்களை கூட்டி சேர்த்து அவர்களுக்கு ஞான காரியங்களை சொல்லிக் கொடுத்து மக்களை விசுவாசத்தில் வளர்த்தெடுத்தார். இங்கிருந்த போது சவேரியார் இன்னாசியாருக்கு எழுதிய கடிதத்தில் இவ்வாறு குறிப்பிடுவார்: இந்த மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து கொடுத்து என்னுடைய கை மரத்து போய்விட்டது.
இவர்கள் சொல்லக்கூடிய விசுவாச பிரமாணத்தை சொல்லி சொல்லி என்னுடைய நாவு வறண்டு போய்விட்டது. அந்த அளவுக்கு சவேரியார் தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் கொடுத்து இங்கே நற்செய்தி பணி செய்தார். இரண்டு ஆண்டுகள் கடற்கரை கிராமங்களில் பணி செய்த சவேரியார் திருவிதாங்கூர் மன்னனையும் சந்தித்து அவருக்கும் நற்செய்தி அறிவித்து அவரையும் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளச் செய்தார். சவேரியார் இலங்கைக்கு சென்று நற்செய்தி அறிவித்தார். அங்கிருந்து இவர் ஜப்பான் நாட்டிற்கு சென்று நற்செய்தி அறிவித்தார். ஜப்பானில் புத்த மதம் ஆழமாக வேரூன்றி இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சவேரியார் காசோசிமா, மியாக்கா போன்ற பகுதிகளுக்கு சென்று நற்செய்தி அறிவித்து ஆயிரக்கணக்கான மக்களை கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளச் செய்தார். அங்கு ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனைகளின் காரணமாக சவேரியார் சீனாவிற்கு நற்செய்தி அறிவிக்க சென்றார். சீனாவில் கிறிஸ்தவ மறைப்போதகர்கள் வேதம் போதிப்பதற்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருந்தன. அப்படி இருந்தாலும் ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு சவேரியார் அங்கு சென்று நற்செய்தி அறிவிக்க புறப்பட்டார். அவர் சான்சியான் தீவில் இறங்கிய போது அவருடைய உடல் வலுவிழந்தது. இதனால் ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் நாள் சவேரியார் இந்த மண்ணுலக வாழ்வை துறந்தார். சவேரியார் இறக்கும் போது இவருக்கு வயது வெறும் நாற்பத்தாறு தான். அப்போது சவேரியாரோடு உடனிருந்தவர் அந்தோணி என்பவர் ஆவார். அவர் சவேரியாரின் உடலை அவருடைய சொந்த மண்ணுக்கு எடுத்துச் செல்லும் பொருட்டு அவருடைய உடலில் சுண்ணாம்பை தடவி புதைத்து விட்டு வந்தார். ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் நாள் அவரும் அவரோடு சேர்ந்து இன்னும் ஒரு சிலரும் சவேரியாரின் உடலை எடுத்து வர சென்றனர். ஆனால் அவர்கள் சவேரியாருடைய கல்லறையை திறந்து பார்த்த போது அவருடைய உடல் அழியாமல் இருப்பது கண்டு அவர்கள் ஆச்சரியப்பட்டு நின்றார்கள். பின்னர் அவர்கள் சவேரியாருடைய உடலை கோவாவில் இருக்கும் போம் ஜீசஸ் என்ற ஆலயத்தில் வைத்தனர். அது இன்று வரையும் அங்கு அழியாமல் இருக்கின்றது. இவருடைய திருவிழா டிசம்பர் மூன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பு தந்தை இறைவா, நீங்கள் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்ற இயேசுவின் இவ்வார்த்தைகளுக்கு செயல்வடிவம் கொடுத்து நற்செய்தி பணியை திறம்படச் செய்து பலர் மனமாற காரணமாக இருந்த தூய சவேரியாரின் இறைப்பணியை நாங்களும் இம்மண்ணில் எடுத்துச் சொல்ல உமது அருளை எங்களுக்கு தந்தருளும். ஆமீன். தூய சவேரியார் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.